தமிழகத்தில் நடந்து முடிந்த பார்லிமெண்ட் தேர்தலில் ஒவ்வொரு தொகுதியிலும் யார் வெற்றி பெறுவார் என கணித்து வீடியோ பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் ஏற்கனவே திருவள்ளூர் தொகுதி உட்பட முப்பத்தைந்து தொகுதிகளை கணித்து வீடியோ பதிவு செய்துவிட்டோம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்கை தரேன், பாருங்கள். இந்த பதிவில் தேனி தொகுதியில் யார் வெற்றி பெறுவார்கள் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த தேனி தொகுதியை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சி சார்பில் மதன் ஜெயபால் அவர்களும், அதிமுக சார்பில் நாராயணசாமி அவர்களும், திமுக சார்பில் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களும், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் டிடிவி தினகரன் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இதில் யாருக்கு வெற்றி அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களும் வெற்றி பெறுவார் அப்படிங்கிறது நம்முடைய கணிப்பு. ஆனால் இவருடைய வெற்றி அப்படிங்கிறது கடுமையான காம்படிஷன் ஹெவியாக இருக்கும் அந்த தொகுதியில். ஏன்னா டிடிவி தினகரன் அவர்களுக்கும் இவருக்குமான போட்டி அப்படிங்கிறது வந்து கடுமையாக இருக்கும். ஆனாலும் திமுக தான் வெற்றி பெறும், தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களும் வெற்றி பெறுவார்.